வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேச. வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்றது தொடர்பா உச்சநீதிமன்றத்துல தயாரிப்பு நிறுவனம் போட்ட வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஹைகோர்ட்ல உள்ள டிவிஷன் பெஞ்சுக்கே போக சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரத்தில் அணுகி ரிலீஃப் வாங்குறது ரொம்ப கஷ்டம். என்ன காரணம்னா, நம்மளோட தணிக்கை விதிமுறைகள்ல நிறைய ஸ்டெப் இருக்கு. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் நீதிமன்றத்துக்கு போக முடியும். இது எக்ஸாஸ்டிங் ஆல் அவென்யூஸ்பாங்க. சட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எல்லா படிநிலைகளையும் தாண்டி தீர்வு கிடைக்கலைன்னா மட்டும்தான் நீ நீதிமன்றத்துக்கு வர முடியும் இல்லையா? அது இயல்பான ஒரு விஷயம் தானே. எடுத்தடுப்புல நீதிமன்றம் போனீங்கன்னா நீதிமன்றம் அது, அது நீதியின் போக்கில் தானே அது டிசைட் பண்ணும்.
என்டர்டைன் பண்ணாரு.
ஆமா, வேற வழி இல்லையே. அப்போ இவங்க ஆரம்பத்துல சென்னை ஹைகோர்ட்டுக்கு போனதுங்கிறது அது பிழையான முடிவுன்னு தான் நான் அப்பவுமே நினைச்சேன். சிங்கிள் ஜட்ஜு கொடுத்துருவாருங்க.
ஓகே.
ஆனா சிங்கிள் ஜட்ஜு கொடுக்கறத அப்படியே தணிக்கை துறை வந்து ஏத்துக்காது போர்டு. என்ன காரணம்னா, அப்படி ஏத்துக்கிட்டா நாளைக்கு எல்லா படமும் அதையே மேற்கோள் தீர்ப்பாக காட்டுவாங்க.
ம் ம்
அப்ப அப்பீல் தான் போவாங்க. அப்பீல் போனா அது இழுத்துட்டு தான் போகும்.
ஓகே
ஆனா ஒரு இது இவங்களுக்கு ஒரு ஆறுதல் இருக்கு, ஜனநாயகன் படத்துக்கு ஒரு ஆறுதல் இருக்கு.
ஓகே
என்னன்னா, அடுத்த வாய்தால சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு இதை முழுமையா விசாரிச்சா அன்னைக்கே ஷால் எண்ட் ஓவர்னு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கே வந்து தீர்ப்பு கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. அது முயற்சி, அது ஒரு கட்டாயம் இல்லை.
ஓகே
ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு சஜஷன் கொடுத்துருக்கு. இப்போ அன்னைக்கே வந்து அவங்க முடிவு செய்தார்கள்னா இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் பண்ணலாங்கிற ஒரு முடிவுக்கு போவாங்க.
ஓகே
அதாவது குடியரசு தின விடுமுறையை பயன்படுத்தி வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படி நாலு நாள் விடுமுறை கலெக்ஷனுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தயாரிப்பாளர் தரப்பாக இருக்கும். இது என்னோட சொந்த யூகம் தான்.
இருக்கலாம்.
ஆனா தணிக்கைத்துறை நிறைய அப்ஜெக்ஷன் கிரியேட் பண்ணாங்கன்னா அது நடக்காது.
ஓகே.
நிறைய அப்ஜெக்ஷன் சொல்றாங்க.
ஆ இல்ல சார், அதான் அப்போ ஒருவேளை ஹைகோர்ட் வந்து ரிவிஷன் கமிட்டிக்கு போட்டோம் அப்படிங்கிற ஆர்டர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குமா?
ஆமா, அதான் அடுத்த சிக்கல். அதாவது எக்ஸாமினிங் கமிட்டி இ இசின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து முதல் படிநிலை. நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேங்க.
ம் ம் ம்
ஒரு படம் வந்து பாக்யராஜ் ஸ்டாரிங், ஊமை ஜனங்கள்னு பேரு. அது ஒரு தேநீருங்கிற ஒரு சாகித்ய அகாடமி பெற்ற நாவல்.
ம் ம் ம்
அது தழுவி படமாக்கப்பட்டது.
ம் ம் ஓகே.
பாக்யராஜ் பாதி படத்துல நடிக்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் வந்து அதை சரத்பாபு வச்சு அதை முடிச்சு, அப்புறம் போகும்போது ஈசியில சில அப்ஜெக்ஷன் சொல்லி நீங்க ஆர்சிக்கு வேணா போங்க நாங்க ரிவிஷன் ரிவைசிங் கமிட்டிக்கு.
ம் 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 ம்
நாங்க வேணான்னு முடிவு பண்ணோம்.
ஓகே.
அப்போ ஈசி வந்து உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் தாங்க தர முடியும்.
ம் ம்
நாங்க நாங்க தெரியாதனமா அதுக்கு சரின்னு சொல்லிட்டோம்.
ம் ம்
மொத்தம் பத்து பேரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தாங்க எல்லாருமே.
ம் ம்
அதுல என்ன சிக்கல் வந்துச்சுன்னா, ஏ சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஓகே.
படம் சுமாரா தான் ஓடுச்சுன்னு வைங்களேன்.
ம், ம்.
ஆனா தூர்தர்ஷன்ல விக்க முடியும்.
ம், ம்.
அப்ப தூர்தர்ஷன் வாங்கிக்கிடும் பணம் குடுத்து. அவங்க வந்து நாங்க கொள்கை ரீதியா ஏ சர்டிபிகேட் படம் வாங்குறது இல்லைங்கன்னு ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க.
ஓகே. வாங்குறதில்ல.
அதாவது நமக்கு சரியான முழுமையான விதிகள் புரியாம ஏ சர்டிபிகேட் வாங்கி அது அது கடைசியில வந்து இங்க வந்து நம்ம லோக்கலா ஸ்கிரீன் பண்ண முடியல.
ஓ! ம். இதாயிடுச்சு.
இப்பவும் நெட்ல கிடக்கு அந்த படம் ஊமை ஜனங்கள்னு. அதுக்கு பிறகு நாங்க என்ன பண்ணோம்னா, தாஷ்கண்டோட பிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அதை எடுத்துட்டு போனோம்.
ஓகே.
பெரிய சக்சஸ் கிடைக்கல. வெறும் அலைச்சல் தான் மிச்சம்.
ம், ம்.
ஒட்டுமொத்தமா கணக்கு பார்த்தீங்கன்னா நஷ்டம் தான் வந்திருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது படம் காதுல பூ.
ஓகே.
அது எஸ் வி சேகரோட டிராமா.
ம், ம்.
அவரு நடிக்க மாட்டேன்ட்டாரு ஒரு ஸ்டேஜ்ல.
ம், ம்.
அதுக்கு பிறகு இந்த இப்போ இவர் இருக்காரு மியூசிக் டைரக்டர் அனிருத், அவங்க ஃபாதரை வச்சு அந்த படத்தை முடிச்சோம்.
ம், ம். ம், ம். ம், ம்.
அவருக்கு டபுள் ஆக்ட் ராகவேந்தர்னு.
ஓகே. ஆ. ஆ, ஆ.
முடிச்சு லதா ரஜினிகாந்த் பாட்டு. ரஜினிகாந்த் எல்லாம் பிரிவு ஷோக்கு வந்தாரு.
ம், ம். ஓ!
என்னாச்சுன்னா ஈசிக்கு போச்சு. ஈசில ஒரு பிராமின் மெம்பர், லேடி மெம்பர். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் எஸ் வி சேகர் டிராமாலாம் பார்த்துருக்கேன், அதுல வந்து ஆடல் காட்சி கிடையாது, டான்ஸ் கிடையாது, நீங்க என்ன டான்ஸ் வச்சிருக்கீங்கன்ட்டாங்க.
ம். ம்.
அப்போ நாடகத்துக்கும் சினிமாவுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல மேடம்னா அவங்க ஒத்துக்கவே இல்லை.
ம். இருக்கு.
அப்புறம் அதுல வந்து லார்ட் சிவா கேரக்டர் வருது, அ சித்திரகுப்தா கேரக்டர் வருது, அதெல்லாம் கட் பண்ணுங்கன்னாங்க.
ஆ. ஆ, ஆ.
அதெல்லாம் கட் பண்ணா படமே இல்லை. ஏன்னா படமே அப்படியான படம்.
ஆ, ஆ. இல்ல.
அப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியல.
ஓகே.
சரி நாங்களா முடிவு எடுத்தோம், ரிவைசிங் கமிட்டிக்கு போ நாங்க அனுப்புங்கன்னு. ஆர்சிக்கு போச்சு. நிறைய கட்டெல்லாம் வந்துச்சு.
ம், ம்.
ஆனா படம் ரிலீஸ் பண்ணிட்டோம். பதினேழாம் தேதின்னு டிசைட் பண்ணி பதினாறாம் தேதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம். ஆர்சிக்கு அடுத்த ஸ்டேஜுங்கிறது நீங்க மும்பையில் இருக்கிற போர்டு தான்.
ஓகே.
அப்போ பம்பாயுமா மும்பை, இப்போ மும்பை, மும்பையில் இருக்கிற போர்டுக்கு போனோம்.
ம், ம்.
அதுக்கு மேல ஒரு அப்பீல் ஸ்டேஜ் இருக்கு, கவர்மெண்ட் அப்பீல்.
ம், ம்.
அப்புறம் தான் நீங்க கோர்ட்டுக்கே வர முடியும்.
ம், ம், ம்.
இது ஏன்னா இது வந்து தணிக்கை துறைங்கிறதுனால அவங்க பல விதிமுறைகள் வைத்திருக்கிறார்கள்.
ஓகே. ரைட்.
இவங்க வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா அது அஞ்சாம் தேதி இவங்களுக்கு ஆர்சிக்கு போறோம்னு டிசிஷன் வந்துச்சு இல்லைங்களா?
ம், ம்.
ஜனவரி அஞ்சு வந்துச்சு ஜனநாயகனுக்கு, ஆர்சிக்கு தாங்க அனுப்பணும் அப்படின்னு.
ம், ம். ம்.
ஓகேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஆர்சி வந்து கொஞ்சம் கட்ஸை கொடுத்து ரிலீஸ் ஆயிருக்கும், ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கும்.
ம், ம். ஓகே.
ஆனா அவங்க கொடுக்கல. அது அவங்க வந்து இன்ஸ்டன்ட் வந்து நாங்க சென்னை ஹைகோர்ட்டுக்கு போறதுன்னு முடிவு எடுத்தாங்க.
ம், ம்.
முடிவு எடுக்கும்போது இந்த டிலே தவிர்க்க இயலாத டிலே.
ம், ம், ம்.
ஆனா அவங்க தரப்புல நான் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க இதுல எங்களுக்கு லாபம் தான், what ever it is என்ன பணம் முடக்கம் அவ்வளவுதானே.
ம், ம்.
ஆனா இதுல வந்து எங்களுக்கு எவ்வளவு பெரிய விளம்பரம் கிடைச்சிருக்கு.
ம், ம், ம்.
பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆனா கூட அது வந்து பொலிட்டிக்கலா யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்.
ம், ம், ம். கலெக்ஷன் வரும்.
விஜய்ங்கிற ஆஹ் கடைசி படம் பிம்பம் இருக்கு, அவர் எப்படினாலும் அந்த கிரௌடு வரத்தான் செய்யும்.
ம், ம். ம், ம்.
அதனால எங்களுக்கு அதுல ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ஒருவேளை டிலே ஆகுறது எங்களுக்கு வந்து பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். இது வந்து தயாரிப்பு தரப்பு மற்றும் விஜய் தரப்போட எண்ணம். பலிக்குமா பலிக்கலையான்னு நமக்கு தெரியல.
என்ன ஓட்டம்?
ஆனா இதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து இதுதான்.
ஆனா இது வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து சில தப்பான முடிவுகள எடுத்து தப்பான மூவ் பண்ணியிருக்காங்க. ஆனா பிஜேபி சைட்ல இதுக்கு பிரஷர் பண்ணவே இல்லன்னு எடுத்துக்க முடியுமா? இல்ல அவங்க பிரஷர் பண்றாங்கன்னு தான் புரிஞ்சுக்கணுமா?
பொதுவாக தயாரிப்பு தரப்புல தப்பான முடிவுகள் எடுத்தாலுங்க, ஹீரோ பெரிய ஹீரோங்கிறதுனால ஹீரோட்ட கேட்காம செய்ய மாட்டாங்க. அது அதாவது விஜயும் சேர்ந்து எடுத்த முடிவா தான் நம்ம எடுத்துக்கிடணும்.
ஓகே.
அல்லது விஜயோட டீம் சேர்ந்து எடுத்த முடிவா தான் நம்ம எடுத்துக்கிடணும். பிஜேபி எப்ப இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்கும் அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க பார்த்தீங்களா?
ம், ம்.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல இன்வால்வ் ஆயிருக்கும்.
ம்.
என்ன காரணம்னா, தணிக்கை துறை போர்டு வந்து அப்பீல் போறதுங்கிற டிசிஷன் எடுக்கும்போது சேர்மன்ட்ட போகும் மேட்டர்.
ம், ம், ம்.
போர்டு சேர்மன்ட்ட.
ஓகே.
சேர்மன் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். எந்தெந்த கட்சி ஆட்சியில இருக்கோ அந்தந்த கட்சி ஆளுங்க தான். தனி அவங்க வேற வழி கிடையாதுங்களே.
அவங்களுக்கு ஏத்த மாரி. ம்.
அப்ப அவங்க ஏதோ ஒரு வார்த்தை ஒரு பேச்சுவார்த்தைக்காவது கவர்மெண்ட்ல கேட்காம செய்ய மாட்டாங்க.
ம், ம், ம்.
மத்திய அரசாங்கத்துல கேட்காம செய்ய மாட்டாங்க. அப்பீல் போக வேணான்னு கூட அவங்க முடிவு எடுக்கலாம்.
ம், ம்.
கவர்மெண்ட்ல கேட்டிருப்பாங்க.
ம், ம்.
குறிப்பாக செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சர்கிட்ட கேட்பாங்க. கண்டிப்பா கேட்பாங்க.
ம்.
கேட்ட பிறகு அப்பீல் போறதுன்னு முடிவு எடுக்கும்போது அவங்க இப்ப இந்தியாவிலேயே டாப் வழக்கறிஞர், அரசு துறை வழக்கறிஞர், தலைமை வழக்கறிஞர், அவரை வச்சு ஆர்கியூ பண்றாங்க.
ம், ம். ம்.
அவர் வீடியோ கான்பரன்ஸ் தான் ஆர்கியூ பண்ணாரு.
ம், ம், ம்.
இருந்தாலும் அவரை ஆர்கியூ பண்ண விடுறதுங்கிறதும் கவர்மெண்டோட டிசிஷன் தான்.
ம். பெரிய இது விஷயம் தான்.
அப்போ லீகல் விங் இதுல இன்வால்வ் ஆகணுங்க.
ஓகே.
அதே மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் செய்தி மற்றும் ஒளிபரப்புத்துறை அமைச்சர் வந்து இன்வால்வ் ஆகணும்.
ம், ம்.
அப்படின்னா கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கிறதா தான் அர்த்தம்.
ம், ம்.
கவர்மெண்ட்னா பிஜேபி கவர்மெண்ட்.
அர்த்தம்.
அதனால பிஜேபி இன்வால்வ் ஆயிருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப சர்டிபிகேட் சிபிஎஸ்இ சர்டிபிகேட் வந்துடுச்சுன்னா, அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா புரொடக்ஷன் ஹவுஸோட முடிவு தான். அதுக்கப்புறம் கவர்ன்மென்ட் எந்த வகையிலும் இன்டர்ஃபியர் ஆக முடியாது. அப்படிதானே சார்?
சர்டிபிகேட் வந்து நீங்க படத்தை ரிலீஸ் பண்ண பிறகு சில பேர் அப்ஜெக்ஷன் கிளப்புவாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போவாங்க, நம்ம பார்த்துருக்கிறோம்.
ம்.
ஆனா நீதிமன்றம் தலையிடாது. அதுல சர்டிபிகேட் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கும் சென்சார் போர்டுக்கும் இனிமேல் சம்பந்தமே கிடையாது.
ஆமா. ஓகே.
எக்ஸப்ட் நீக்கப்பட்ட காட்சிகளை திருட்டுத்தனமா சேர்த்து வெளியிட்டாங்க அப்படியான கம்ப்ளைண்ட் வந்தாதான்.
ம், ம்.
இது எப்படி நாங்க ப்ராசஸ் எப்படின்னா, படம் முடிஞ்ச உடனே நம்ம சென்சாருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி சென்சார் ஸ்கிரிப்ட்னு ஒண்ணு தயார் பண்ணுவோம்.
ஓகே. ம், ம்.
அந்த சென்சார் ஸ்கிரிப்ட்ல வந்து முழு வசனம், காட்சி அமைப்பு எல்லாமே இருக்கும்.
ஓகே.
அதையும் சேர்த்து படத்தோட ஒரு பிரதியும் சேர்த்து நம்ம கொடுக்கணும்.
ம், ம், ம்.
கொடுத்த பிறகு அங்க போர்டுல மெம்பர்ஸ் வந்து ஏராளமான பேர் இருப்பாங்க.
ம், ம், ம்.
யாரு எந்த படத்தை பார்க்க போறாங்கிறத சீக்கிரட்டா தான் வச்சிருப்பாங்க.
ம்.
அது அ- படம் ஸ்கிரீனிங்க்கு, அதாவது சென்சாருக்கு ஸ்கிரீன் பண்றதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்பு தான் மெம்பருக்கு தெரியும்.
ஓகே.
இன்னைக்கு ஸ்கிரீனிங் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த படம்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப நிறைய மெம்பர்ஸுக்கு வந்துங்க ஸ்கிரீனிங் தியேட்டருக்குள்ள வந்த பிறகு
படம்னு சொல்ல மாட்டாங்க. லஞ்சம் வாங்குறது அந்த மாரி விஷயத்த தவிர்க்கிறதுக்கு அந்த
கண்டிப்பா அது ஒண்ணு, பேட் இன்ஃபுளுன்ஸ் வந்துருங்கிறதுனால ஒண்ணு.
ஓகே.
அப்போ மெம்பர் உட்கார்ந்து பார்த்த பார்த்து டிசிஷன் எடுத்துட்டு தான் மெம்பர் வந்து தியேட்டர விட்டு வெளியில போக முடியும்.
ம், ம், ம்.
இப்ப ஃபைவ் மெம்பர் கமிட்டின்னா, படம் முடிஞ்ச பிறகு ஃபைவ் மெம்பர் கமிட்டியும் புரொடியூசர் தரப்ப கூப்பிட்டு பேசுவாங்க.
ஓகே.
இந்தந்த இடத்துல எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. ஏன்னா அதெல்லாம் எழுதிட்டே வருவாங்க.
ம், ம், ம்.
அப்ஜெக்ஷன் இருக்கு. இன்னென்ன கட்ஸ் நாங்க ப்ரொபோஸ் பண்றோம்.
ஓகே.
கட்ஸ நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ம், ம்.
இல்ல you certificate குடுப்போம், யுஏ சர்டிபிகேட் குடுப்போம், ஏ சர்டிபிகேட் குடுப்போம். அத நீங்க ஏத்துக்கிறீங்களா? இவ்வளவு கேட்பாங்க அங்க. கன்சல்ட் பண்ணாமலாம் செய்யவே மாட்டாங்க.
ஓகே.
புரொடியூசர் தரப்பு அத ஆர்க்யூ பண்ணலாம்.
ஓகே.
இல்லங்க இது அப்படி இல்ல, இது இப்படி இல்லன்னு.
ம்.
கடைசியில ஏதோ ஒரு டிசிஷனுக்கு வருவாங்க. அப்படி வந்து யுஏ டிசிஷனுக்கு வந்திருக்காங்க இந்த படத்துக்கு.
ம், ம்.
வந்த பிறகு யாரோ ஒரு மெம்பர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு.
ம், ம், ம்.
போர்டு வந்து சேர்மனுக்கு அவருக்கு சிறப்பு அதிகாரம் இருக்கு.
பண்ணு.
அத பயன்படுத்தி அவர் ஆர்சிக்கு அனுப்புனாரு.
ம், ம்.
இதுதான் குற்றச்சாட்டு. ஆனா ஆர்சிக்கு அனுப்புறதுக்கு போர்டு சேர்மனுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையானா அதிகாரம் இருக்கு.
ஓகே.
அதான் இதோட சிக்கல். அந்த அதிகாரத்த அவர் வந்து உச்சபட்சமா பயன்படுத்தி இருக்காரு.
ஓ!
அதிகார வரம்ப மீறி செயல்பட்டு இருந்தாருன்னா கோர்ட் தலையிட்டுரும்.
ம், ம், ம்.
அதிகாரத்த அவர் பயன்படுத்தி இருக்காரு.
தலையிட்டுரும். ஓகே.
ஆனா அது ஒரு சிறப்பா பயன்படுத்தி இருக்காரு.
பயன்படுத்தி.
இல்ல உச்சபட்சமா எல்லா படத்துக்கும் அப்படி பயன்படுத்துறது இல்லைங்க.
ஆ. ம், ம்.
எங்க படத்துக்கு வந்து பயன்படுத்திட்டாங்க.
ஆ, ஆ.
இப்படிதான் நம்ம குற்றம் சாட்ட முடியும்.
ஓகே.
சோ இவங்க அந்
ஆனா அது அவர் அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு நடவடிக்கை தான்.
ஆக அவருக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட நடவடிக்கை. ஏன்னா அதெல்லாம் வந்து சினிமாட்டோகிராஃப் ரூல்ஸ்ல தெளிவா இருக்கு.
ஓ. சார் இப்போ ஹைகோர்ட் வந்து இப்போ ரிவிஷன் கமிட்டிக்கு போறதுக்கு அலோவ் பண்ணாலும் அதுக்கு ஒரு சர்டன் டைம் டேட் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? இல்ல அது வந்து ரிவிஷன் கமிட்டியோட டிசிஷன் தானா?
இல்ல ஈசி முடிஞ்சு அன்னைக்கே குடுத்திருக்க வேண்டிய சர்டிபிகேட் குடுக்கல. அப்புறம் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் அனுப்புறாரு. போர்டுக்கு போகுது, சேர்மனுக்கு போகுது.
ம்.
சேர்மன் வந்து த்ரீ டேஸ், ஃபோர் டேஸ் ஏதோ டைம் எடுத்து ஆர்சிக்கு அவர் சொல்லியிருக்காரு. ஆர்சிக்கு போதுங்க படம் அப்படிங்கிற டிசிஷன அஞ்சாம் தேதி வந்து சென்சார் ச சைட்ல இருந்து புரொடக்ஷன் சைடுக்கு சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
நடுவுல ரெண்டு நாள் ஹாலிடே எல்லாம் வந்திருக்கும். அது வந்து ஓரளவுக்கு இது வந்து டைமிங்ல தான் நடந்திருக்கு.
ம், ம்.
அஞ்சாம் தேதி இவங்க ஓகேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, ஆறாம் தேதி இது வந்து ஆர்சில வந்து பார்த்திருப்பாங்க.
ஓகே.
மெம்பர்ஸ் பார்த்திருப்பாங்க. இல்ல ஏழாம் தேதி பார்த்திருப்பாங்க.
ம், ம், ம்.
அவங்க ஈசி குடுத்த கட்ஸ அப்ரூவ் பண்ணலாம். இல்ல வேணாம் இந்த கட்ஸ் வேணான்னு டிசைட் பண்ணலாம். எது எப்படி இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து புரொடக்ஷன் சைடுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும்.
ம், ம்.
இப்ப பராசக்தி படம் அப்படித்தானே ஆச்சு. பத்தாம் தேதி படம் ரிலீஸ்.
ஓகே.
ஒன்பதாம் தேதி தானே சர்டிபிகேட் கிடைச்சது. ஆர்சிக்கு போய் தானே சர்டிபிகேட் கிடைச்சது.
சரி.
எனக்கு தெரிஞ்சுங்க இது விஜய் தரப்பு அவங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு.
ம், ம்.
இதுல வந்து நமக்கு நல்ல விளம்பரம் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
பொலிட்டிக்கலா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆ. ம், ம்.
கடைசி நேரத்துல நெறைய காட்சி சேர்த்ததுனால டிலே.
ம், ம். பொலிட்டிக்கலாவும் மைலேஜ் இருக்கும். சினிமாவுக்கும் மைலேஜ் இருக்கும்.
ஏன்னா அவருக்கு இது கடைசி படம் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் என்னமோ அவர் திருப்பி படம் நடிப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
படம். ஆமா. <laughs>
விஜய்க்கு இது கடைசி படம் இல்ல.
ம், ம். ஓகே.
ஆனா அவருக்கு அத கிளைம் பண்றாரு. எனக்கு இது கடைசி படம்னு சொல்றாரு. அப்படியே அவர் சொன்னத அப்படியே எடுத்துக்கிடுவோம்.
ம், ம்.
ஆனா அவருக்கு லா அவருக்கு வந்து அனுகூலம் இருக்குல்ல.
ம், ம்.
மாஸ் ஹீரோ அவரு. அனுகூலம் இருக்கு. புரொடக்ஷன் சைடுக்கும் அனுகூலம் இருக்கு.
ம், ம்.
Whatever it is வந்து அவங்க இன்வெஸ்ட்மென்ட்க்கு மேல வந்து செல்லிங் முடிச்சிருப்பாங்க இந்நேரம்.
okay.
வட்டி நஷ்டம்னு வேணா வச்சுக்கிடலாம்.
ம், ம், ம்.
அந்த வட்டி நஷ்டத்தையும் ஏதாவது ஒரு வழியில ஈடு கட்டிருவாங்க. ஒண்ணும் லாஸ் எல்லாம் கிடையாதுங்க இதுல.
அதான் அவங்க ரிலீஸ் ஆகும்போது அதுக்கான வசூல எடுத்துற முடியும். அப்படிதானே?
வசூல் அது ஏன்னா ஸ்கிரீன் தானே கணக்கு. இப்போ ஒரு காலத்துலங்க ஆ பிரிண்ட்டுக்கு பிரிண்ட் எல்லாமே இந்த பிரிண்ட்டுங்க.
கணக்கு. ஆமா.
Film print. அது வந்து சாதாரண படம்.
Film print. ம்.
நாங்க எடுக்கிற படம்லாம் பன்னிரண்டு பிரிண்ட் தான் போடுவோம். அப்ப ரஜினி அவங்க படங்கள்லாம் வந்து இருபது பிரிண்ட், இருபத்தி நாலு பிரிண்ட் போடுவாங்க.
ம், ம்.
ஒரு தியேட்டர் இப்ப சென்னையில அஞ்சு தியேட்டர்ல ஒரே நேரத்துல ரிலீஸ் பண்ணோம்.
ம், ம், ம்.
அதுக்காக அஞ்சு பிரிண்ட் போட மாட்டோம். மூணு பிரிண்ட் போட்டுட்டு, மூணு பிரிண்ட் மட்டும் வந்து morning show, matinee show, evening show ஓடும்.
ம், ம், ம்.
இல்லன்னா <clears throat> பன்னெண்டு மணி காட்சி அப்படி ஓடும்.
மாத்தி மாத்தி அனுப்பிச்சுப்பாங்கன்னு.
ஆ அத வந்து சைக்கிள்ல கட்டி அனுப்புவோம்.
ம்.
ஷிஃப்டிங்ன்னு பேரு.
ம், ம்.
அதுக்கெல்லாம் ஆளே இருப்பான். சைக்கிள்ல ஷிஃப்ட் பண்ணி குடுக்குறதுக்கு நம்ம வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் குடுத்துட்டா, ஒரு படம் ஒரு தியேட்டர்ல இருந்து இன்னொரு தியேட்டருக்கு நம்ம படப்பெட்டிய கொண்டு போய் சேர்த்துருவான்.
ஓகே. ம், ம்.
கரெக்ட்டான டைம் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது அப்படி இருந்த காலம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து டிஜிட்டல் புரொஜெக்ஷன் எல்லாமே.
ம்.
எல்லாமே வந்து நெட்ல வந்து நீங்க ப பர்ட்டிகுலர் பாஸ்வேர்டையோ, கீயையோ போட்டீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும்.
ம், ம்.
அப்ப எத்தன ஸ்கிரீன் வேணாலும் நீங்க வந்து இப்ப போட முடியும்.
வந்துரும். ஓகே.
எத்தன ஸ்கிரீன் போடுறோங்கிறதுல தான் இப்ப இன்னைய தேதிக்கு வந்து அந்த பைனான்சியலே இருக்கு.
போடணும்.
பாக்ஸ் ஆபிஸ் அதுல தான் இருக்கு.
வசூல் இருக்கு.
ஆ இருக்கு.
இருக்கு.
ஒரு ஆயிரம் ஸ்கிரீன்ல உங்களால போட முடிஞ்சது அப்படின்னா, ஸ்கிரீனுக்கு நாலு ஷோ, நாலு ஷோல இவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு. அதுல அறுபது பெர்சன்ட் பேர் வந்தா கூட இவ்வளவு பணம் வசூல் இருக்கு.
ம், ம்.
இவ்வளவு பெரிய டேட்டா ஒர்க்கா மாறிடுச்சு இந்த உலகம். சினிமா உலகம்.
கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடுச்சுன்னா, பொலிட்டிக்கல் மூவிஸ் வர்றதுக்கு எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டா? இல்ல அதுல எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதா சார்?
இல்ல ரெஸ்ட்ரிக்ஷன் குடுக்கலாம். ஈசி நெனச்சா குடுக்கலாம். ஆனா கோடு வர்றதுக்கு, நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு எப்படினாலும் பிப்ரவரி தேர்ட் வீக் ஆகும். அவ்வளோ டிலே இதுல வராது.
ஓகே.
அதனால நோட்டிபிகேஷனுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஓகே.
நோட்டிபிகேஷன் வந்த பிறகு பொலிட்டிக்கல் பிலிம்னு இத கிளாசிஃபை பண்ணணும்.
இல்ல. ஓகே.
சாதாரண ஜனரஞ்சக படம். அப்ப நோட்டிபிகேஷன் வந்து ரெண்டு மாசம் கழிச்சு தேர்தல் வருதுன்னா, இடைவெளியில வேற படமே வராதா?
ஓகே. ம், ம்.
அது வந்துட்டு தானே இருக்கும்.
ம், ம், ம்.
இது பொலிட்டிக்கல் பிலிம்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஓகே.
ஜனரஞ்சகமான படம் தானே.
ஓ ஓகே.
அப்படி ஆர்குமென்ட் ஆகும் அது. அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா அப்ப கோர்ட்டுக்கு போலாம்.
ஓ.
இதுல வந்துங்க அடிப்படையில விஜயா செஞ்ச பல தவறுகள் தாங்க இதுல.
ஓகே.
அவர் சிபிஐ என்கொயரியா இருந்தாலும் சரிதான். இதுவா இருந்தாலும் சரிதான்.
ம்.
அவரு அவரோ அவரோட டீமோ குழப்பலான்னு முடிவுகள் எடுத்தாங்க. அதுல தான் அவங்க வந்து அது சிக்கல அனுபவி
ம், ம். முதிர்ச்சி இல்லாம தப்பான காயின்ஸ நகர்த்திட்டாங்கன்னு. ம்.
ஆ அந்த டீமோட அட்வைசிங் கொஞ்சம் வீக்கோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
சரியில்ல. Okay sir. Tamil Nadu அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.